அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளுக்கும் வெளியான மிக முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் மதுபானங்கள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளில் பல்வேறு புதிய வசதிகள் அவ்வப்போது கொண்டு வரப்பட்டு வராங்க. குறிப்பாக தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மலை பிரதேசங்களில் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விலை 10 முதல் 20 ரூபாய் உயர்த்தப்பட்டாங்க. அதாவது காலி மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு 10 முதல் 20 ரூபாய் கொடுக்கப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் அது தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்திய தேர்தல் ஆணையம் 2024 மக்களவை தேர்தலுக்கான அட்டவணைகளை நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டாங்க. ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை மொத்தம் 7 கட்டமாக நடைபெறும் தேர்தல் தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியின் ஒரு தொகுதிக்கும் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளதால் பலரும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி அன்று வாக்களிப்பதற்காக தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல பயண சீட்டுகளை முன்பதிவு செய்து வருகின்றனர். இந்நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதால் டாஸ்மாக் கடையில் 50% இருப்பு இருக்கக்கூடாது என கட்டுப்பாடுகளை டாஸ்மாக் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மதுக்கடையில் சராசரி விற்பனை கடந்த ஆண்டை விட 30% அதிகம் இருக்கக்கூடாது. இருப்பு பதிவேட்டை பராமரிக்க வேண்டும். மதுக்கடை, பார்கள் அரசு அனுமதித்த நேரமான மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே இயக்கப்பட வேண்டும் என உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அதாவது தேர்தல் நேரம் என்பதற்காக டாஸ்மாக் கடைகள் மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே தான் இயக்கப்பட வேண்டும். குறிப்பாக டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாக வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு தற்போது டாஸ்மாக் கடைகளுக்கு ஒரு முக்கிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. மகிழ்ச்சியான செய்திகள் என்னன்னா, டாஸ்மாக் கடைகளில் தற்போது வரைக்கும் மதுபானங்கள் விலை உயர்த்தப்படவில்லை. டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் கொடுக்கப்படும் போது அவர்களுக்கு அந்த பில் கொடுக்கப்பட சொல்லிருக்காங்க. அதாவது எவ்வளோ ரூபாய் ஆச்சுன்னு அதற்கான சீட்டு கொடுக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.